செங்கல்பட்டு மாவட்டத்தில் பலத்த மழையால் ஏரிகள் நிரம்பியதால் உபரி நீர் வெளியேற்றப்படும் என முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை பெய்து வருகிறது. ஃபெஞ்சல் புயல் காரணமாக வெள்ளம் சூழ்ந்தது. இதற்கிடையே தற்போது தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் இந்திய பெருங்கடல் பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் பல மாவட்டங்களில் மழை தொடரும் என எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் நேற்று தொடங்கிய மழை விட்டுவிட்டு பெய்து வருகிறது. நேற்று இரவு தொடங்கிய மழை தற்போது வரை விடாமல் பரவலாக மழை பெய்து வருகிறது. சில இடங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் செங்கல்பட்டு மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்பட்டுள்ளது. இதனால் செங்கல்பட்டு மாவட்டத்தில் அனைத்து ஏரிகளும் முழு கொள்ளளவை நீர்வரத்து நிரம்பியது. சில இடங்களில் ஏரிகள் நிரம்பி உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எதுவும் கொடுக்கவில்லை என பொதுமக்கள் கூறுகின்றனர். ஏற்கனவே பெய்த கனமழை காரணமாக பல இடங்களில் தண்ணீர் வடியாமல் தேங்கி நிற்கிறது. தற்பொழுது மழை பெய்து கொண்டிருப்பதால் ஆயிரம் ஏக்கர் நெற்பயிர்கள் சேதமடைந்துள்ளது என விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர்.